வணக்கம். கலாம் ஆண்டு 6 மாதம் 2 நாள் 23 சனிக்கிழமை டிசம்பர் 6 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
நல்லோர் வட்டத்தில் அங்கத்தினர் என்றோ அதற்கான பதிவு என்றோ எதுவும் இல்லை. மாறாக மக்கள் அனைவரும் ஒரே சமூகமாக சேர்ந்து வாழும் சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது. இச்சூழலில் வாழ்வதற்கான தகுதி நான் என்பதை மறந்து நாம் என்று வாழும் தயாரான மனநிலையே ஆகும் என்ற தகவலுடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன.
நானும் மாணிக்க மாணவனே என்று டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் மாணிக்க மாணவர்களுடனான இணையவழி கலந்துரையாடலில் பேசும்போது குறிப்பிட்டார். டிசம்பர் 5 மாலை 5 மணிக்கு இஸ்ரோ முன்னாள் விஞ்ஞானியும் சந்திராயன் 1 திட்ட வெற்றி நாயகருமான டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுடன் மாணிக்க மாணவர்கள் இணைய வழியாக சந்தித்து உரையாடி கேள்வி கேட்டு தெளிவு பெற்றனர். இறுதியாக தங்களது பின்னூட்டத்தில் மாணவர்கள்,
ஐயா, என் பேர் அதித்தி. நான் 11th standard படிக்கிறேன். வேல்ஸ் வித்யாஷ்ரம் ஸ்கூல் சென்னையில் இருக்கேன். இன்னைக்கு உங்களோட செஷன் அட்டன் பண்ணதுல எனக்கு வந்து இருந்த டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆச்சு ஐயா. நீங்க சொல்லி கொடுத்த அந்த சந்திராயன் மிஷனோட அந்த சேட்டலைட்டோட பாதை, அதுல இருக்கிற டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாமே வந்து நல்லா தெளிவா புரிஞ்சுது. அது மட்டும் இல்லாம அப்துல் கலாம் ஐயாவோட உங்களோட பயணத்தையும் கொஞ்சம் எடுத்து காட்டியிருந்தீங்க. அதுவும் நல்லாவே இருந்துச்சு. எங்க எல்லாருக்குமே ரொம்ப அந்த great insights, it provided us great insights, it was amazing. எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு தந்ததுக்கு உங்களுக்கு நாங்க ரொம்ப நன்றி சொல்றோம்.
ஹலோ, வணக்கம் ஐயா. நான் வந்து இதில் நிறையா விஷயங்களை கற்றுக்கிட்டேன். நான் இதில் எப்படி அந்த ஆர்பிட்டில் வந்து இதெல்லாம் செய்யுது, ரொம்ப உபயோகம் விஷயமா கற்றுக்கிட்டேன். பெருசாகி நான் என்னவெல்லாம் ஆகலாம் அப்படிங்கிற நல்ல விஷயம் எல்லாம் கற்றுக்கிட்டேங்க ஐயா.
Okay, thank you.
மகிழ்ச்சி. என் பேர் சுவாசன். நான் அரசு உயர்நிலைப்பள்ளி ராஜங்கட்டையில 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து நாகப்பட்டினம் மாவட்டம். ஐயா, எனக்கு வந்து முன்னாடில இருந்து இந்த சேட்டலைட்டை பத்தி கத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை. நான் வந்து அதெல்லாம் பார்ப்பேன். இருந்தாலும் ஐயா சொன்னப்ப எனக்கு ரொம்ப புரிஞ்சுது. ஐயா வந்து அந்த சேட்டலைட்ல என்னென்ன வச்சிருந்தாங்க, என்னென்ன அதுல இது இருந்தது, அந்த சேட்டலைட் எப்படி போணுச்சு, அது எங்க இறங்குனது அப்படின்லாம் ஐயா வந்து சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப தெளிவா புரிஞ்சுது ஐயா. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா.
என்று கூறியது இவர்கள் லட்சிய சமுதாய கட்டமைப்பின் மாணவர்கள் என்பதை நன்கு உணர்த்தியது. அறிவார்ந்த அனுபவமிக்க பெரியோர்கள் வழிகாட்டுதலின்படி தன்னம்பிக்கையுடன் முன்னேறுவதற்கான புதிய சூழலை நல்லோர் வட்டம் அழகாக வடிவமைத்துள்ளது. உதாரணமாக பிரம்மோஸ் ஏவுகணை வெற்றி நாயகர் டாக்டர் சிவதானு பிள்ளை, இந்திய அரசின் ஊரக வளர்ச்சித்துறை முன்னாள் செயலாளர் திரு மீனாட்சி சுந்தரம், பிரபல தொழிலதிபர்கள் அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் தங்கவேலு, தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் விநாயகம், ஆன்மீக தலைவர் உலக சமாதான தூதுவர் குருமகான், காந்தி கிராம பல்கலைக்கழக முன்னாள் பேராசிரியர் பழனித்துரை, சமூக பொறுப்பில் உச்சத்தை தொட்ட அமர் சேவா சங்க தலைவர்கள் திரு ராமகிருஷ்ணன், திரு சங்கர் ராமன், விவசாயத்தில் நிபுணத்துவம் பெற்ற திரு நாட்ராயன், ஐடி நிறுவனத்தில் நிபுணத்துவம் பெற்ற கனவு கிராம CEO Karthik Eswaramoorthy, Abdul Kalam அவர்களின் பேரன் ஷேக் தாவூத் போன்ற நேர்மையான பல தலைவர்களுடைய வழிகாட்டுதல்களை நேரிடையாகவே இவர்கள் பெற்று வந்துள்ளார்கள். IBM நிறுவனத்தின் டீம் லீடர் நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன், நல்லோர் வட்டத்தின் வழிகாட்டிகளாக ஆன்மீக அனுபவம் பெற்ற நவிலு சுப்பிரமணியம், வியாபாரத்தில் உயர்ந்து நிற்கும் அன்பு, விவசாயத்தில் நிபுணத்துவம் பெற்ற ஸ்ரீதர் பச்சையப்பன் மற்றும் லட்சிய ஆசிரியர்கள் போன்ற எண்ணற்றவர்கள் நாள்தோறுமே உடன் பயணித்து வழிநடத்தி வருவது நல்லோர் வட்டத்தின் இந்த கட்டமைப்பின் தனிச்சிறப்பு என்று நல்லோர் வட்டத்தின் மாணவர் களத்திற்கு பொறுப்பேற்று மாணவர்களை சிறப்பாக வழிநடத்தி வரும் கௌதம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுடன் கலந்துரையாட மாணவர்கள் ஆர்வம். டிசம்பர் 5ஆம் தேதி நடைபெற்ற இஸ்ரோ முன்னாள் விஞ்ஞானி டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுடன் இணைய வழியாக நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்விற்கு மாணவர்கள் 5 நிமிடம் முன்னதாக 80 பேரும், குறித்த நேரமான சரியாக 5 மணிக்கு 105 நபர்களும், அடுத்த 5 நிமிடத்தில் கூகுள் சந்திப்பிற்கு அனுமதி 150 வரை மட்டுமே என்ற நிலையில் அதற்கு மேல் இணைய விரும்பியவர்கள் இணைய முடியாமல் காத்திருந்தது. மாணவர்கள் பலர் இன்றைய முரண்பாடான கல்விச் சூழலை கடந்து கல்வித்திறன், தனித்திறன், நற்பண்புகள், சமூக பொறுப்புகளுடன் தலைமைத்துவத்திற்கும் தயாராக இருப்பதை உணர்த்தியதாக இந்த இணைய வழி நிகழ்வினை தொடங்கி வைத்த இளைஞர் கள பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா தெரிவித்தார். அரியக்குடி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர் விஷ்ணு அவர்களின் குழு உருவாக்கி விரைவில் விண்ணில் செலுத்தவுள்ள விகோ சேட்டிலைட் பற்றிய தகவலை டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களின் பார்வைக்கு கொண்டு சென்றதும் அவர் அதை முழுவதுமாக பொறுப்புடன் கேட்டு இம்முயற்சி வெற்றி பெற உடனிருப்பேன் என்று டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் கூறியதும் இந்த சந்திப்பின் சிறப்பு அம்சங்களில் ஒன்றாக பார்க்கலாம். 10ஆம் வகுப்பு மாணவி சுவாதி நிகழ்ச்சியினை அழகாக வழிநடத்தியது மற்றொரு சிறப்பு. இறுதியாக மாணிக்க மாணவர் பூபாலன் மகிழ்ச்சி உரையாற்றியது. மாணவி ஜெயபிரதா அரசமைப்பு சாசன முகப்புரையை வாசித்தது. இச்சந்திப்பு நிறைவடைந்தது என்று கூறியதற்கு பிறகு ஒவ்வொரு மாணவரும் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுக்கு தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியது மிகவும் நெகிழ்ச்சியாக இருந்தது உட்பட அனைத்துமே தனிச்சிறப்பு வாய்ந்ததாக இருந்ததென்று செல்வி கீர்த்திகா மேலும் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
அமர் சேவா சங்கம் ராமகிருஷ்ணன் அவர்களுடன் முத்துகிருஷ்ணன் கோவர்த்தன் சந்திப்பு. டிசம்பர் 5 அன்று சென்னையில் நடைபெற்ற எக்ஸ்நோரா அமைப்பின் 35வது ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்த ஆய்குடி அமர் சேவா சங்கத்தின் தலைவர் ராமகிருஷ்ணன் அவர்களை நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் மற்றும் வாழ்வியல் கள பொறுப்பாளர் கோவர்த்தன் ஆகியோர் சந்தித்து ஆசி பெற்றதாக முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
எக்ஸ்னோராவிற்கு வயது 35. ரஷ்யா ஹவுஸில் பாராட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. 35 ஆண்டுகளுக்கு முன்னதாக 1990இல் MP Nirmal அவர்களால் தொடங்கப்பட்டு இன்று செந்தூர் பாரி அவர்களின் தலைமையில் பசுமை குழு மோகன், தீபா போன்ற பலரின் பங்களிப்பால் தமிழகத்தில் பசுமையை பரவ செய்வதிலும் நீர்நிலைகளை புனரமைத்ததிலும் முன்னோடியாக திகழ்கிறது எக்ஸ்னோரா. விழாவில் அதனை வெகுவாக பாராட்டியும் எக்ஸ்னோராவின் செயல்பாடுகளில் மகத்தான பங்கினை அளித்தவர்களை பாராட்டியும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றதாகவும், இதில் நல்லோர் வட்ட மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன், மாணவர் கள பொறுப்பாளர் கௌதம் மற்றும் பாலு ஆகியோர் கலந்து கொண்டதாக வாழ்வியல் கள பொறுப்பாளர் கோவர்தன் தெரிவித்தார். இல்லம் தேடி உள்ளம் நாடி டிசம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சென்னையில் நவம்பர் 26 அரசமைப்பு சாசன நாள் விழாவில் விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பாக உரையாற்றிய முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி ராஜேஸ்வரன் அவர்களை சந்திக்க நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் மற்றும் பாலு ஆகியோர் சென்றிருந்தனர். அப்போது நீதிபதி அவர்கள் நல்லோர் வட்டத்தின் நோக்கமும் செயல் திட்டமும் தமக்கு மிகுந்த வியப்பை அளித்ததாகவும் தாமும் நல்லோர் வட்டத்தில் இணைந்து செயல்பட தயாராய் இருப்பதாகவும் முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் சிவலீலா ஜோதி. நல்லூர் வட்டத்தின் நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் சிவலீலா ஜோதி அவர்கள் இல்லத்தரசி துர்கா அவர்களை நேரில் சென்று சந்தித்ததுடன் நாமக்கல் பெண் ஆளுமைகள் துறை மாவட்ட பொறுப்பாளர் திருமதி சோபியா அவருடன் யோகா பயிற்சி வகுப்பில் உள்ள தோழிகளுக்கு நல்லூர் வட்ட செயல்பாடுகள் குறித்து பகிர்ந்ததற்கு சிவலீலா ஜோதி பாராட்டுகளை தெரிவித்தார். சேலம் மண்டல பொறுப்பாளர் பாக்கியலட்சுமி அவர்கள் அமுதா முருகையன் அவர்களை சந்தித்து நல்லூர் வட்டத்தை அறிமுகம் செய்து வைத்தார். அப்போது அமுதா அவர்கள் இணைய வழியில் மாணவர்களுக்கு திருக்குறள் பயிற்சி அளித்து வருவது தெரிய வந்ததுடன் செம்மை இல்லம் குறித்து விரிவாக உரையாடினோம் என்று பாக்கியலட்சுமி மேலும் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசார்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் கட்டமைப்பை வலுப்படுத்தும் முயற்சியில் திலகவதி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஒன்றியம் சின்ன களையம்பத்தூர் ஊராட்சியில் டிசம்பர் 5, 2025 நேற்று நடைபெற்ற பொறுப்பாளர்கள் சந்திப்பில் மாதிரி கிராம சபை நடத்துவது, கிராம குழு அமைப்பது, நூலகத்துறை ஆகியவை பற்றி ஆலோசிக்கப்பட்டதாக திலகவதி தெரிவித்தார். சி. பாலகுமார், மு. சுரேகா, தாமோதரன் ஆகியோர் கலந்து கொண்டதாகவும், அதில் சி. பாலகுமார் அவர்கள் கிராம களத்திற்கு பொறுப்பேற்க விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர் திலகவதி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
காணொலி தொகுப்பு தனசேகரன்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.